கிரிக்கெட் உலகில் எத்தனையோ சாதனைகளை படைச்சிருந்தாலும் அதை பற்றி பெரிய அளவில் அலட்டிக்காத வீரர் அப்படின்னு மகேந்திர சிங் தோனியை எப்பவுமே ரசிகர்கள் சொல்கிறதுண்டு. ஆனால் அப்படிப்பட்ட மகேந்திர சிங் தோனியே இந்த முறை சிஎஸ்கே அணியோட தோல்வியை பற்றி கொஞ்சம் வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தோல்விக்கு முழு முதற் காரணம் நான் தான், அதற்கான மொத்த பொறுப்பையும் நானே ஏற்றுக்கிறேன் அப்படின்னு ரொம்பவே வெக்ஸாகி பேசியிருக்காரு. அப்படி தோனி சொல்கிற அளவுக்கு என்ன நடந்ததுங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சென்னை மற்றும் ஆர்சிபி அணிகளுக்கு இடையிலான போட்டி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட சென்னை வசம் இருந்த வெற்றியை கடைசி ஓவரில் தான் ஆர்சிபி தட்டி பறிச்சுட்டு போனாங்க. ஸோ இந்த தோல்வி அப்படிங்கிறது ஒரு வகையில் பார்க்கும்போது இந்த சீசனில் இதுக்கு முன்னாடி சிஎஸ்கே விளையாடின போட்டிகளை ஒப்பிடும்போது பெரிய அளவில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் காமிச்சிருக்காங்க. பழைய சிஎஸ்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க, வின்டேஜ் சிஎஸ்கேவை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அளவுக்கு ரசிகர்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய விஷயமா அமைஞ்சிருந்தது. ஆனால் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இப்படி போய் வந்து நம்மளோட வெற்றியை தூக்கி கொடுத்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தமும் ரசிகர்கள் கிட்ட இருந்தது. இதை பற்றி தோனி பேசும்போது தான் தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருந்தார். ஏன்னா அவர் வரும்போது கிட்டத்தட்ட மேட்ச் வந்து சிஎஸ்கே கையில தான் இருந்தது. ஸோ இன்னொரு 2-3 பெரிய ஷாட் மட்டும் நான் அடிச்சிருந்தேன்னா அடுத்து வந்தவங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக அமைஞ்சிருக்கும் போட்டி. ஆனால் நான் அதை பண்ணாமல் போயிட்டேன். ஸோ மொத்த தப்பும் என்னோடது தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஆர்சிபி அணியை வந்துட்டு இவங்க பவுலிங் பண்ணும்போது ரொம்பவே நல்லா வந்து ஒரு மாதிரி ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தது. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத விதத்தில் கடைசி 2 ஓவரில் ஷெஃபர்ட் வந்து மொத்த மேட்சையுமே மாற்றிட்டாரு. யார் எப்படி போட்டாலுமே பெரிய ஷாட்டை தான் அடிக்க போகிறங்கிற மைண்ட் செட்லேருந்து அவர் மாறவே இல்லை. அதுதான் மேட்சோட டேர்னிங் பாயிண்ட்டாக ஃபஸ்ட் இன்னிங்ஸில் அமைஞ்சிருந்தது. அதே மாதிரி செகண்ட் இன்னிங்ஸில் நாங்கள் விளையாடும் போதுமே ரொம்ப நல்லா வந்துட்டு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் கொடுத்தாங்க. பெரிய அளவில் வந்துட்டு அதுக்கப்புறமும் நல்லா வந்து ஈக்குவலாக ரன் சேர்த்துக்கிட்டே வந்தாங்க. அதற்கப்புறம் நடந்த சின்ன சின்ன தவறுகள் அப்படிங்கிறதான் மேட்சை எங்கள் பக்கம் இருந்து கொண்டு போயிடுச்சு அப்படின்னு தோனி சொல்லியிருக்காரு. அப்படி சில டெக்னிக்கலான விஷயங்களை பற்றியும் தோனி இந்த முறை ஓப்பனாக சொல்லியிருக்காரு. அதில் தோனி சொன்ன மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் வந்து நாங்கள் பேட்டிங் தான் வந்து சரியில்லை அப்படின்னு கண்டினியூஸாக சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இந்த முறை என்னதான் வந்துட்டு பேட்டிங்கில் நல்லா பண்ணியிருந்தாலும் பந்து வீச்சு அப்படிங்கிறது சொதப்பலாக தான் அமைஞ்சிருந்தது. குறிப்பாக எங்களோட பவுலர்ஸ் வந்து இதுக்கப்புறம் யார்க்கர் பந்துகளை வீச கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை யார்க்கர் வீசுறது கஷ்டமாக இருந்ததுன்னா அதோட செகண்ட் ஆப்ஷனான லோவர் ஃபுல் டாஸ் பந்துகளையாவது வந்துட்டு வீசுறதுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சாதான் இந்த மாடர்ன் கிரிக்கெட்டில் இதுக்கப்புறம் சர்வை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான வீரர் பற்றியும் இந்த முறை தோனி வந்து ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் தான் பத்திரனா. பத்திரனா வந்து சிஎஸ்கேவோட ஒரு மிகப்பெரிய சொத்து அப்படின்னு தோனி வந்து நிறைய இடங்கள்ல வந்து மறைமுகமாக சொல்லியிருக்காரு.
ஆனால் இந்த முறை வந்து அவருக்கு பெரிய அளவில் இந்த சீசன் கை கொடுக்காம போயிருந்தது. அதற்கு காரணம் வந்து அவர் பந்து வீசும் முறையில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறத அண்மை காலத்தில் செஞ்சிருந்தார். அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய இம்பேக்டை இந்த மேட்சஸில் வந்து கிரியேட் பண்ணியிருந்தது. ஏற்கனவே வந்து நிறைய விக்கெட் டேக்கிங் பவுலராக இருந்த அவர் இந்த முறை ரன்களை வாரி வழங்கக்கூடிய பவுலராக மாறி இருந்தார். ஸோ அதை பற்றி தோனி பேசும்போது அவருக்கு வந்து ஃபுல் டாஸ் போடுறதுக்கு வரல அப்படிங்கும்போது அதை கண்டிப்பாக பேட்ஸ்மேன்ஸ் வந்து அடித்து தான் ஆட பார்ப்பாங்க. அது பெரிய ஸ்கோராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருந்தது. ஸோ ஒன்று யார்க்கர் போடணும், இல்லைனா வந்து செகண்ட் ஆப்ஷனான லோவர் ஃபுல் டாஸ் போடணும். அதே மாதிரி பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு விளையாடும் போது இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து கவனிச்சுக்கணும். அது என்ன அப்படின்னா பேடை நோக்கி வர பந்துகளை எப்படி அடித்து ஆடணும் அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பாக கற்றுக்கணும். அந்த மாதிரி ஆடக்கூடிய வீரர்களை ஜடேஜா ரொம்பவே முக்கியமான ஒருத்தர். ஆனால் அவருமே வந்துட்டு தன்னோட ஸ்ட்ரென்த் எதுவோ அதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய சூழலுக்கு இப்போ தள்ளப்பட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் தான் வந்து சென்னை அணியோட மிகப்பெரிய பாதகமான விஷயங்களா இந்த சீசனில் அமைஞ்சிருந்தது. இதெல்லாம் தான் வந்து நாங்கள் வருங்காலத்தில் சரி செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்னுமே வந்துட்டு இவ்வளோ நாளாக ரசிகர்கள் மனசுல இருந்த எல்லா கேள்விகளுக்குமே இந்த முறை தோனியே பதில் சொல்லிட்டு போயிருக்காரு.